பக்ரீத் திருநாளை முன்னிட்டு தமிழகத்தில் உள்ள கால்நடை சந்தைகளில் பல கோடி ரூபாய்க்கு ஆடுகள் விற்பனையாகின. பக்ரீத் திருநாள் ஜூன் 7ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. இதையொட்டி கால்நடை சந்தைகள் களை கட்டியுள்ளன. புதுக்கோட்டை மாநகராட்சி வார சந்தைக்கு பல்வேறு பகுதியிலிருந்தும் ஏராளமான விவசாயிகள் ஆடுகளை விற்பனைக்காக கொண்டு வந்திருந்தனர். 10 கிலோ முதல் 20 கிலோ வரை வளர்ந்த ஆடுகள் விற்பனைக்கு கொண்டு வரப்பட்டிருந்தன. 10 கிலோ கொண்ட ஆடுகள் 15,000 ரூபாய் முதல் 20,000 வரை விற்பனையானது. இதேபோன்று திண்டுக்கல் மாவட்டம் அயலூர் சந்தையிலும் ஆடுகள் விற்பனை விறுவிறுப்பாக நடைபெற்றது. 3 கோடி ரூபாய் வரை ஆடுகள் விற்பனையானதால் வணிகர்களும் விவசாயிகளும் மகிழ்ச்சியடைந்தனர்.